தினம் ஒரு வேளாண் தொழில்நுட்ப செய்தி. எள்ளில் குருத்து இலைப்பிணைக்கும் புழு தாக்குதல் அறிகுறிகள் மற்றும் மேலாண்மை முறைகள். தாக்குதலின் அறிகுறிகள்: இளம் புழு இலையை பின்னி பிணைத்து கொண்டு அதனுள்ளிருந்து இலைகளையும் இளம் குருத்துகளையும் உண்டு சேதப்படுத்தும். வளர்ச்சியடைந்த புழு மொக்கு மற்றும் காய்களை துளைத்து சென்று உண்டு சேதப்படுத்தும். பூச்சியின் விவரம்: புழு இளம் பச்சை நிறத்தில் இருக்கும். தலை கருமையாகவும் உடலின் மேற்பரப்பில் வெண்மை நிற ரோமங்கள் காணப்படும். அந்துப்பூச்சி அந்துப்பூச்சி மிகவும் சிறியதாகவும் இளம் சிகப்பு கலந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கும். கட்டுப்படுத்தும் முறை: பூச்சி தாக்குதலிலிருந்து பாதுகாக்க காரிப் பருவத்தில், அதாவது ஜூலை முதல் வாரத்தில் முன்விதைப்பு செய்ய வேண்டும். பச்சை பயிறு, கம்பு மற்றும் நிலக்கடலையை ஊடுபயிராக விதைக்க வேண்டும். பின்வரும் ஏதேனும் ஒன்றை தெளித்தும் கட்டுப்படுத்தலாம். வேப்பங்கொட்டை பருப்புச்சாறு ஐந்து சதவீத கரைசல் அல்லது வேப்ப எண்ணெய் இரண்டு சதவீத கரைசல் என்ற அளவில் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்க வேண்டும். அல்லது குயினால் பாஸ் இருபத்தஞ்சி இசி ஏக்கருக்கு எட்நூறு மில்லி என்ற அளவில் தெளிக்க வேண்டும். அல்லது இண்டாசோகார்ப் ஏக்கருக்கு நூற்றி முப்பது மில்லி என்ற அளவில் தெளிக்க வேண்டும். அல்லது குளோரன்ட்ரானிலிப்ரோல் ஏக்கருக்கு அறுபது மில்லி என்ற அளவில் தெளிக்க வேண்டும். அல்லது எமாமெக்டின் பென்சோயேட் ஏக்கருக்கு நூறு கிராம் என்ற அளவில் தெளித்து இப்பூச்சியினை கட்டுப்படுத்தலாம். நன்றி.